ஸ்ரீராமபுரம் பேரூராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. ரெட்டியார்சத்திரம் அருகே ஸ்ரீராமபுரம் உங்களுடன் ஸ்டாலின் இந்த நிகழ்ச்சியில் மேற்கு ஒன்றிய செயலாளர் சிவ குருசாமி தலைமை வைத்து பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றார். திண்டுக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் சச்சிதானந்தம், திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட பொருளாளர் சத்தியமூர்த்தி, பேரூராட்சி மன்ற தலைவர் சகிலா ராஜா, துணைத் தலைவர் முருகேசன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ராஜேஷ் பெருமாள் ஆகியோர் முன்னிலை வைத்தனர். உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமிற்கு அனைவரையும் பேரூராட்சி செயல் அலுவலர் கல்பனா வரவேற்றார். நிகழ்ச்சியில் மாவட்ட சுற்றுச்சூழல் அமைப்பாளர் மலைச்சாமி, பெரிய கோம்பை பாசன தலைவர் பரமசிவம், மேற்கு தாசில்தார் ஜெயபிரகாஷ், அவைத்தலைவர் விஜயலட்சுமணன், பேரூர் கழக பொருளாளர் துரையன், பேரூர் கழக துணைச் செயலாளர் சாந்தகுமார், பேரூராட்சி மன்ற கவுன்சிலர்கள் பால்பாண்டி, ஆனந்தன், பிரியா, சாந்தி, அம்சவேணி, மகுடேஸ்வரன், மாலதி, பாலமுருகன், பிரியங்கா, சுதா, தங்கேஸ்வரி, ரவிச்சந்திரன், அவைத்தலைவர் லட்சுமணன், பேரூர் பொருளாளர் துரையன், பேரூர் து. செயலாளர் சாந்தகுமார், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ராஜேஷ் பெருமாள், மாவட்ட பிரதிநிதி சாகுல் ஹமீது, கிளை செயலாளர்கள் அக்பர், முத்துப்பாண்டி, சரவணகுமார், சாமுவேல், பாலசுப்பிரமணி, திருமலைசாமி, முருகன், கேசவன், தலைமை கழக பேச்சாளர் வெள்ளச்சாமி, ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் யாசர் அரபாத், ஒன்றிய தகவல் தொழில் நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் முகமது சன், மாணவர் அணி பிரபாகரன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.